ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வல்லாரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வல்லாரை வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்குறேங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் வல்லாரைக்கீரை. பாருங்கள், இது வந்து நான் இது சாப்பிட்றதுனால ஞாபகத்திறன் அதிகரிக்கும். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு இதெல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். வரமிளகா, கடலப்பருப்பு, சீரகம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். பத்து வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேங்க. தேங்காய், தக்காளி, கொஞ்சம் புதினா அது கூட சேர்த்தி அரைக்கிறப்ப அந்த துவையல் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக புதினா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். வல்லாரை மட்டும் போட்டு செய்கிறப்ப குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் கூட வந்து புதினா கொஞ்சம் ஆட் பண்ணி செய்கிறப்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேவையான அளவு கல்லுப்பு. அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் வரமிளகாய், கடலப்பருப்பு, சீரகம் பாருங்கள், இது மூணுத்தையும் இதில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு ப்ரௌன் கலரில் மாறணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கணும். பாருங்கள், நல்லா செவக்க வ வதக்கியாச்சுங்க. இப்போ வந்து வெங்காயம், பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த வல்லாரை சட்னி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாரத்தில் ஒரு நாளைக்கு இது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஞாபகத்திறன் அதிகமாக வளருங்க. எதையும் மறக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். இதுக்கு அவ்வளோ சத்து இருக்குதுங்க. மூளைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த கீரை. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் போட்டுக்கலாம். அது கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்குறதுக்காக கல் உப்பு கூட இப்போவே ஆட் பண்ணிக்கலாங்க.
இதில் தக்காளியை சேர்த்து அரைக்கிறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் தக்காளி கூட போட்டுக்கலாங்க. புளிக்கு பதிலாக நான் தக்காளி போட்டிருக்கிறேன். புளி வேணும், எனக்கு தக்காளி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க புளி கூட சேர்த்து சா அரைச்சிக்கலாங்க. தக்காளியை நிறுத்திட்டு புளி சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளி கொஞ்சம் வதங்கிடுச்சுங்க. இப்போ வல்லார கீரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே இப்போ புதினா ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்க, கீரைலாம் நல்லா அப்படியே வந்து அமுங்கிடுச்சு. இது கொஞ்சம் நல்லா அந்த வேகணுங்க. இந்த தண்ணியெல்லாம் வந்து சுண்டிடணும். நல்லா வதங்கி சுண்டின பின்னாடி தான் அரைக்க முடியும். இது நல்லா வதங்கணுங்க. இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், சாதத்தில் ரசம் சாதம் வைக்கிறப்ப இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றப்ப நல்லா இருக்குங்க. வதக்கியாச்சுங்க. தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ இது வந்து இறக்கிடலாம். நல்லா ஆற வச்சுட்டு சட்னி வந்து அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதை இப்போ அரைச்சிக்கலாங்க. அரைச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க இந்த சட்னி. ரொம்ப ஈஸிங்க செய்கிறது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Hosur Tamizha சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.